ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து நான் என் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக ஆசையாக வாங்கி கொடுத்த ஒரு நகையை பற்றி, ஸோ அந்த நகை வந்து டேமேஜ் ஆனதை பற்றியும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நகை வாங்கும் போதும் நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்ற விஷயத்த நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நகையை வந்து நான் போன வருஷம் வாங்கணும். ஸோ நான் எப்படி வாங்கணும் அப்படின்றதும் சொல்லியிருந்தேன் நான் அந்த வீடியோ வீடியோலேயே. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். பேங்க்கில் வந்து என்னோடய ஒரு பவுன் செயினை அடமானம் வச்சு காசு ரெடி பண்ணி அந்த மாதிரி தான் இந்த செயினை எனக்கு என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நான் அதை வந்து போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இந்த செயின் வந்து எயிட்டீன் கேரட் கோல்டு தான். இது நைன் ஒன் சிக்ஸ் கிடையாது, எயிட்டீன் கேரட் தான். அந்த தைரியத்தில் தான் நான் இந்த செயினை தைரியமாகவே வாங்கினேன். ஓகே, நம்ம டெய்லி யூஸ் பண்ணலாம், எயிட்டீன் கேரட் கோல்டுன்றனால கண்டிப்பாக இதுக்கு லைஃப் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் வாங்கினேன். இந்த நகையை வந்து நான் ஒரு எந்த ஒரு பெரிய கடையிலோ கடையிலையோ போயிட்டுலாம் நான் வாங்கலை. வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன அடகு கடையில் தான் வாங்கணும். அடகு கடைனா பழைய கோல்டெல்லாம் விற்கிற கடைலாம் கிடையாது. ஸோ புது கோல்டு தான், புதுசாக சேல் பண்ணுற நகை தான், எயிட்டீன் கேரட் கோல்டு. இந்த நகை வந்து நான் எப்போ வாங்கினேன் பார்த்தீங்கன்னா, நான் போன வருஷம் வாங்கினேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த நகையோட ஏற்றுமதி இறக்குமதி வரியெல்லாம் கம்மி பண்ணாங்க இல்லைங்களா? அந்த டைமில் வந்து கோல்டு ரேட்டு வந்து சடனாக குறைஞ்சிது. ஸோ ஒரு ஏழாயிரத்தை தொடுறதுக்கிட்ட வந்து கோல்டு ரேட் போயிட்டு இருந்தது. ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி எட்நூறு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி மாறி மாறி கோல்டு ரேட்டு ஏற இறங்கன்னு இருந்துகிட்டு இருந்தது. திடீர்னு ஏற்றுமதி இறக்குமதி வரியை கம்மி பண்ணோன்னே திடீர்னு சடன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கே ஒரு ஐநூறு அறநூறுபா கிட்ட பார்த்தீங்கன்னா ரேட்டு குறைஞ்சிது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மூணு நாள் நாலு நாள் கிட்ட வந்து அந்த குறைஞ்ச ரேட்டோடையே தான் இருந்தது. ஆறாயிரத்தி முந்நூற்றி சில்லறையோ ஆறாயிரத்தி நானூறுக்குள்ளே என்னவோ குறைஞ்சிது. அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா இந்த நகையை நான் வாங்கினேன். இதில் என்னோடய பேட் லக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சிடுச்சின்றதே தெரியாமல் போயிட்டு நான் வாங்கி அந்த கடையில் நான் ஏமாந்தேன். ஸோ அதுதான் என்னோடய பே பேட் லக்கு. பேங்க் வாசலில் கூட ஒரு மூணு மணி இருக்கும் நகை வைக்கிறதுக்கு முன்னாடி, பேங்க்கில் அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஜிஆர்டி ஆப்பில் வந்து நான் கோல்டு ரேட் செக் பண்ணுறேன். ஸோ அப்போ செக் பண்ணும்போது கூட அதே ரேட்டு ஜாஸ்தியாகவே தான் காமிச்சிது, ஆறாயிரத்தி எட்நூற்றி சில்லற சம்திங் காமிச்சிது. அதை நான் பார்த்துட்டு தான் போயிட்டு நகையை அடமானமே வைக்கிறோம். வச்சுட்டு காசு வாங்கினதுக்கப்புறம் ஒரு மூணே முக்கால் இருக்கும், நாலு மணிக்கிட்ட இருக்கும். அப்போ வந்து நான் கோல்டு ரேட் செக் பண்ணல. செக் பண்ணாமலே கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஸோ போனோன்னே எனக்கு என்ன எனக்கு என்ன அவசரம் அப்படின்னா, அது ஒரு சின்ன கடை தான். ஸோ நிறையா ஏகப்பட்ட கலெக்ஷனோ அதெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு செயின் வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று நான் வாங்கினது, இன்னொன்று இதை விட கொஞ்சம் சின்னது லென்த்தில்.
ஸோ ரெண்டு தான் இருக்குது. அது கூட நான் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. நான் பார்த்தது ஒன்று தான். அந்த ஒன்று கூட இருக்குமோ இருக்காதோ, ஏன்னா நான் பார்த்துட்டு ஒரு வாரம் கழித்து தான் நாங்கள் இந்த முடிவு பண்ணி என் ஹஸ்பண்ட் கிட்ட சும்மா ஒரு பேச்சு வார்த்தையில சொல்லி அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு எனக்கு பண்ணாங்க. அதனால் ஒரு வாரம் கழித்து தான் போகிறோம். அதனால் எனக்கு ஒரு அவசரம். நம்ம நிறையா நினைப்போம், நிறையா ஆசைப்படுவோம், பட் எதுவும் அவ்வளோ சுலபமாக அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடச்சிடாதே. அதே மாதிரி இருந்துச்சு அந்த செயின் இருக்காதோ, இல்லை வேறு யாராவது வாங்கிட்டு போயிட்டுருப்பாங்களோ, சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், கடைக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவசர அவசரமாக முடிவு பண்ணிவிட்டு எல்லாம் வச்சு காசெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நாங்கள் அந்த கடைக்கு போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது நான் சொன்னது தான், நாலு மணிக்கிட்ட இருக்கும். அப்போ வந்து நான் கோல்டு ரேட் செக் பண்ணலை, கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். பொருளையும் வாங்கிட்டோம். ஆனால் அந்த கடைக்காரன் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப அவசர அவசரமாக எல்லா வேலையும் பண்ணாங்க. ஆ சீக்கிரம் சீக்கிரம் எடுங்க எடுங்கன்னு சொல்லி பில்லெல்லாம் போட்டு அந்த அந்த இந்த செயினை கூட என்னை ஒரு நிம்மதியாக பார்க்க விடலை. ஸோ செக் பண்ண விடலை, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு முடிவு பண்ணி டக்கு டக்குன்னு தான் எனக்கு சேல் பண்ணாங்க. எனக்கு அப்போ புரியல ஏன் இப்படி அவசரப்படுறாங்க அப்படின்ட்டு. ஸோ நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்தும் எனக்கு வீட்டில் வேலை ஃப்ரீயாக எடுத்து நான் வாங்கின பொருளையும் நான் பார்க்கல, நான் பில்லையும் பார்க்கல, எதுவுமே செக் பண்ணல. ஒரு அஞ்சு மணி இருக்கும். அப்போ தான் நான் ஃபோன் எடுத்து பார்க்குறேன் நியூஸில். அப்போ தான் நான் கவனிக்கிறேனே, இந்த மாதிரி வந்து கோல்டு ரேட் ஒரு கிராமுக்கே நானூறு ஐநூறுரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வரியை கம்மி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ பார்த்துட்டும் என்னால் அப்போ வந்து கடைக்கு போக முடியல, போயிட்டு இந்த மாதிரி கேட்க முடியல. ஏன்னா நியூஸில் வந்து நான் நான் பார்த்தப்போ வந்து அஞ்சு மணிக்கு பார்த்தேன். ஆனால் அஞ்சு மணிக்கு நான் பார்த்தப்போ அந்த நியூஸை மூன்று மணிக்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த நியூஸை தான் நான் அஞ்சு மணிக்கு பார்த்தேன். நான் அடுத்த நாள் போயிட்டு கடையில் கேட்டப்போ எனக்கு வந்து அந்த கடைக்காரர்கிட்டேருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. அவர் ரொம்ப திமிரா தெனாவட்டா என்ன பேசினார் அப்படின்னா, மனுஷன் வாழ்க்கையே நிச்சயம் இல்லை, நேற்று நீ பார்த்துருக்குற, நேற்று அவங்க இறக்குனாலும் இன்றைக்கி காலையிலேருந்து தான் இது வந்து ச எப்படி சொல்கிறது, இன்றைக்கி காலையிலேருந்து தான் வந்து இதுக்கு வந்தது, எங்களுக்கு நேற்றெல்லாம் தெரியாது, இன்றைக்கி காலையிலேருந்து தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, இன்றைக்கி காலையிலேருந்து தான் இந்த ரேட்டில் இருக்குது, நீ நேற்று தானே நகையை வாங்கின, மனுஷன் இருக்கிறான் இல்லை திடீர்னு போகிறான் இறந்துடுறான் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப பெரிய பேச்செல்லாம் பேசினார் என்கிட்ட. நான் எதுவுமே பேசலை. அவர் இந்த மாதிரி பேசினோடனே கம்முன்னு அமைதியாக பார்த்துட்டு அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்துட்டேன். ஸோ நான் என் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப்பில் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பெரிய கடையை தேடி போகிறத விட பெரிய கடையில் வாங்குறத விட சின்ன கடையில் வாங்கலாம், சின்ன கடையில் நமக்கு எவ்வளவோ பார்த்து பண்ணி தராங்க, பொருள் நல்லாயிருக்கு, நமக்கு விலை குறைச்சி தராங்க அப்படின்ட்டு. ஆனால் என் அனுபவத்தில் வந்து சின்ன கடையில் தான் இல்லாத அநியாயம் பண்ணுறாங்க, இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாங்க. ஸோ என் இப்போ எல்லா கடையிலையும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரட் கோல்டுக்கு நைன் ஒன் சிக்ஸ் ரேட்டை போட்டு சேல் பண்ணுறாங்க. ஒரு கிராமுக்கே ஆயரூபா வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்கிது.
நமக்கு எவ்வளோ நஷ்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். தெரிஞ்சவங்கெல்லாம் போயிட்டு எப்படி என்ன பேசுகிறாங்க என்ன ஒன்று எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எனக்கு வந்து நான் எவ்வளோ வெயிட்டில் ஒரு பொருளை வாங்குறேனோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த கோல்டு ரேட்டை போட தெரியும், வேஸ்டேஜ் எவ்வளோ சொல்கிறாங்களோ அதை கால்குலேட் பண்ண தெரியும், ஜிஎஸ்டியை கால்குலேட் பண்ண தெரியும். எல்லா கணக்கும் தெரிஞ்ச புரிஞ்ச எனக்கே அவங்க பண்ணுற அநியாயம் என்னன்றது தெரிஞ்சுமே என்னால் எப்படியுமே கம்மி பண்ணி அந்த பொருளை வாங்க முடியல. பட் மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி வாங்குறாங்க ஒன்றுமே தெரியாமல் போயிட்டு ஒரு நகையை வாங்குறாங்க அப்படின்னா ஒரு நூறு இரநூறு குறைச்சி கொடுத்தாலே ஓகே நமக்கு நிறையா கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வாங்கிடுறாங்களா, இல்லை தெரியாமல் புரியாமல் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் நான் அனுபவப்பட்டதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து அடகு கடையில் தான் கண்டிப்பாக நடந்துக்கிறாங்க. இதில் இருக்கிறதுலே பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓகே நகைக்காவது இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் காயினுக்கும் இதே அநியாயத்தை தான் பண்ணுறாங்க. பெரிய கடைங்கள்லேயே நமக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தான். சரி அதிகபட்சம்னு பார்த்தா கூட ஒரு மூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தான் போடுறாங்க, டையிங் சார்ஜின்னு சொல்கிறாங்க காயினுக்கு. ஆனால் இந்த மாதிரி அடகு கடைங்களில் பத்து பர்சன்டேஜ் போடுறாங்க. அதே சேம் கோல்டு நம்ம நகையாக வாங்கினா எப்படி ஆயரூபா நமக்கு வேஸ்டேஜோ அதே தான் காயினாக வாங்கினாலும் ஆயரூபா வேஸ்டேஜ். இப்படி தான் நமக்கு எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அநியாயத்தில் தான் பார்த்திங்கன்னா நான் இந்த நகையும் வாங்கினேன். எனக்கு ரேட் கம்மி பண்ணாங்க. எவ்வளோன்னா ஒரு எழுநூறுபா கம்மி பண்ணாங்க. என்கிட்ட இருந்து நாலாயிரரூபாவை அடிச்சுட்டு எனக்கு ஒரு எழுநூறுபா கம்மி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூபா வந்து அந்த கடைக்காரருக்கு தான் லாபமே தவிர நான் என்னோடய மூவாயிரத்தி முந்நூறுரூபாவை நஷ்டம் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். நான் நார்மலாக ஒரு பெரிய கடைக்கு போயிட்டு ஒரு எயிட்டீன் கேரட் கோல்டை எயிட்டீன் கேரட் ரேட்டோட வேஸ்டேஜெலாம் கொடுத்து வாங்கியிருந்தா கூட மூவாயிரத்தி முந்நூறுரூபா அதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ உங்களில் எவ்வளோ பேர் வந்து என்ன மாதிரி போயிட்டு அடகு கடையில் நகை பொருள் வாங்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் எப்படி வாங்குறீங்க, உங்களுக்கு உங் நீங்கள் வாங்குகிற கடையில் எந்த மாதிரி ரேட் போடுறாங்க, நீங்கள் எப்படி பேசி குறைச்சி வாங்குறீங்க, அதெல்லாமே எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள். இவ்வளோ தெளிவாக பேசுகிறியம்மா, ஏம்மா மூவாயிரத்தி முந்நூறுரூவா நஷ்டம் பண்ணி இந்த பொருளை வாங்கினேன் அப்படின்ற மாதிரி நீங்கள்லாம் யோசிக்கலாம். எனக்கு வந்து அப்போ தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்போ தெரியல. பட் ஒரு ஒரு விஷயத்த செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் அதில் இருக்கிற அந்த நெளிவு சுழிவுலாம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம், யோசிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் நிதானமாக வீட்டில் உட்காந்து கணக்கு போடும் போதும் கணக்கு பார்க்கும் போதும் தான் தெரியுது. ஸோ எவ்வளோ தண்டம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ இழந்திருக்கோம் அப்படின்றது. எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன, நான் அவசர அவசரமாக அப்படி பண்ணதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்ம ஆசைப்படுறோமே அப்படின்ற ஒரு சின்ன விஷயந்தான். அது வந்து ஒரு அற்பத்தனமாக இருக்கலாம். பட்டு நினைக்கிறதும் ஆசைப்படுறதும் கிடைக்காம போகிறவங்களுக்கு தான் வந்து தெரியும் அதோட அருமை என்ன அப்படின்றது. அதனால் ஆசைப்பட்டதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லை, பட் ஏதாவது நடந்ததுன்னா சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நினச்சி அவசரப்பட்டு எடுத்த முடிவில் தான் பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ நஷ்டம். ஆனால் இந்த இந்த மாதிரி நடக்க நடக்க வந்து நிறையா அனுபவப்பட பட வந்து எனக்கு இப்போ தோணுது, ஓகே நம்ம விருப்பப்படுறோம் ஆசைப்படுறோம் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம நினச்சதை வந்து நம்ம ஆசைப்பட்ட உடனே நம்ம செஞ்சுக்கிறத விட பெஸ்ட்டாக அதை நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவும் பண்ணக்கூடாது. முக்கியமாக வந்து அவசரப்படக்கூடாது. ஸோ இதுதான் வந்து நான் ஏமாந்தப்போ என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட பாடம். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே நான் நகை வாங்குறதுல வந்து ஏமாறக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். அதே சமயம் இந்த செயினையும் நான் இதுக்கு மேலே பத்திரமா பார்த்துக்கணும்.